மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த சேத்தியாத்தோப்பு விக்கிரவாண்டி சாலை குறித்து நம்முடைய சிவகுமார் அவர்கள் குறிப்பிட்டார்கள்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
ஏற்கனவே 3 கட்டமாக இருந்து 2 கட்ட பணிகள் முடிந்துவிட்டது. இந்த முதல் கட்ட பணி என்பது ஏற்கனவே எடுக்கப்பட்ட ஒப்பந்ததாரர்கள் செய்யாமல் அது ரொம்ப நாள் கிடப்பில் இருந்து ரத்து செய்யப்பட்டு இப்பொழுது புதிதாக ஒப்பந்தம் கோரப்பட்டு EKK infrastructure என்கிற ஒரு கம்பெனி எடுத்திருக்கிறார்கள். 652 கோடி ரூபாய். அது உடனே பணிகளை செய்ய வேண்டும் என்று RO மூலமாக நானும் வலியுறுத்தியிருக்கிறேன். இந்த மாதமே அவர் பணிகளை துவக்குவதாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இன்னொன்று, திண்டிவனத்திலிருந்து கிருஷ்ணகிரி பாலை 4 வழிச்சாலை ஆக வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தார்கள். அது தேசிய நெடுஞ்சாலையை சார்ந்தது. அரசுக்கு நாங்களே நேரடியாக மாநில அரசாங்கம் மூலமாக கடிதம் எழுதியிருக்கிறோம். தமிழ்நாட்டிலே 4 வழிச்சாலையை நாங்கள் முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு என்கிற திட்டத்தின் மூலமாக நாங்கள் போட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒன்றிய அரசாங்கம் இன்னும் 10 மீட்டர் சாலையை வைத்துக்கொண்டு நீங்கள் சுங்கக்கட்டணம் வசூல் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். எனவே அதிகமாக போக்குவரத்து இருக்கிற சாலை என்கிற காரணத்தினால் 4 வழிச்சாலையாக நீங்கள் ஆக்குங்கள், அல்லது சாலையை எங்களிடத்தில் ஒப்படையுங்கள், நாங்களே அதை ஆக்கிக் கொள்கிறோம் என்று கடிதம் எழுதிய பின்புதான் இப்பொழுது DPR தயாரிப்பதற்காக அரசு டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. ஏன்னா அது எங்கள் ஊருக்கும் போகிற சாலை இருக்கிறதை சிவகுமார் கேள்வி கேட்டார்.
அதை எடுத்துருவோம். அதை போட்டு.
ஆனால் அதற்கு வேண்டிய முயற்சிகளை நாங்கள் எடுப்போம். தொடர்ந்து ஒரு தொகுதி சம்பந்தப்பட்ட பல சாலைகளை, இருவழிச்சாலைகளை 4 வழிச்சாலை ஆக்க வேண்டும் என்று கோரியிருக்கிறார்கள். அவைகளெல்லாம் செறிவு அடிப்படையில் தகுதி இருக்குமேயானால் இந்த ஆண்டோ இதனுடைய தொடர்ந்து நடைபெறுகிற நிதியாண்டிலே அதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டது போல இந்த தென்னக பகுதியை கிட்டத்தட்ட பல ஆண்டு காலம் கவனிப்பாரற்ற நிலையில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்தவுடனேயே தென்னக பகுதிக்கெல்லாம் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்த அடிப்படையில் தான் இப்பொழுது திருநெல்வேலிக்கு புறவழிச்சாலை அவர் கேட்கிறதெல்லாம் கிடைத்து கொண்டிருக்கிறது. அதனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அதனுடைய தலைவர் முதலமைச்சருக்கும் இந்த ஆட்சிக்கும் தொடர்ந்து நன்றி நன்றி என்கிற அந்த நன்றி உணர்வோடு சொன்னதற்காக அவருக்கு முதல்ல ஒரு நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு கோரி சொன்னார், அதாவது 7 மீட்டர் சாலை மாநில சாலை. 7 மீட்டர் சாலை என்ன பண்ணுறாங்க ஒன்றிய அரசாங்கம், இந்த பக்கம் 1.5 மீட்டர் அந்த பக்கம் 1.5 மீட்டர் வந்து 10 மீட்டர் ஆக்கிட்டு ஒரு மாதத்துல ஒரு டோல்கேட்டை போட்டு வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் தான் வந்து ஒன்றிய அரசாங்கத்தை சொல்லி 7 மீட்டர் சாலையை மாநில சாலையை எடுத்து நம்ம 3 மீட்டரை போட்டுட்டு இப்பொழுது நம்ம வசூல் பண்ணுறோமே அது வேணாம்னு நீங்கள் ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்கரிக்கு சொன்னால் அது சிறப்பாக இருக்கும். அடுத்தது, ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு கிராம சாலையை 50 கிலோமீட்டர் எடுக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறார். இதுக்கு முன்னால் அந்த ஆட்சி வருவதற்கு முன்னால் ஒப்பந்ததாரர் நினைக்கிறது, அங்கே இருக்கிற டிஇ நினைக்கிறது, மக்களுடைய பயன்பாட்டுக்கு இல்லாத சாலையெல்லாம் கூட RR மூலமாக செய்து கொண்டார் என்பது இங்கே இருக்க எல்லாருக்கும் தெரியும். முதலமைச்சர் வந்த உடனே ஒன்று சொன்னார், இந்த சாலையை கூட கிராம சாலையை தேர்வு செய்வதற்கு குழு அமைக்க வேண்டும் என்று முடிவு செய்து கோட்டப்பொழியாளர் ரெகுலர் RR DE அந்த ஆர்ஆர் டிபார்ட்மெண்ட்டுடைய இஇ, இந்த 3 பேரும் சேர்ந்து எந்த சாலை எடுப்பது என்று முடிவு செய்து மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக ஆர்டிஎல் டிபார்ட்மெண்ட்டு டைரக்டருக்கு வந்து சிபாரிசு செய்வதுதான் எடுக்க வேண்டும், பணங்கள் வீணாகக்கூடாது என்று சொன்ன அடிப்படையில் தான் இப்பொழுது சாலைகள்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஆனால் எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் நேரடியாக எங்களிடத்தில் கடிதம் கொடுப்பதை விட அங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் அணுகி எதெல்லாம் தேவையோ அதை சிபாரிசு செய்து வந்தால் இந்த துறையின் சார்பாக சிறப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.